இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா வாத்துக்கோழி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு குக்கரில் வந்து எண்ணெய், கல்லெண்ணெய் ஊற்றலாம், நல்லெண்ணெய் எது வேணால் ஊற்றிக்கலாம். அதுக்கு நல்லா காயட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு, கடுகு போட்டுட்டோம். இதுக்கு வந்து பட்டை, சோம்பு, கிராம்பு, ஏலை இதெல்லாம் போட்டுருவோம். அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் போதும். சின்ன வெங்காயம் ஒரே ஒரு பெரிய பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் நிறைய அரைச்சி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் உரிச்சு போட்டுக்கேன், வதங்கிருச்சு. இப்போ இதுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். அது பச்சை வாசனை போனாட்டி 2 தக்காளி நறுக்கி போட்டிருக்கேன். இது போட்டு கொஞ்சம் ஒரு நிமிஷம் வதங்கட்டும். பாருங்க, இதுக்கு வந்து ஒரு 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், உப்பு போட்டிருக்கேன்.
மிளகாத்தூள்.
இப்போ ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். பாருங்க, வாத்துருக்குல இதை போட்டுக்கலாம். இது வந்து கழுவியும் போடலாம், கழுவாமையும் போடலாம். கழுவாமல் போட்டால் டேஸ்ட்டு நல்லா இருக்குன்னு நான் வந்து ஒரு சேனலில் பார்த்தேன். அதனால் ஒரு டைம் நான் கழுவாமல் போட்டு பார்க்குறேன். போட்டு நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டுடலாம். பாருங்க, வதக்கி விட்டேன். நல்லா ஒரு டம்ளர் சுடு தண்ணி நல்லா ஊற்றி ஒரு 5 விசில் விட்டுட்டு சிம்மில் வச்சு ஒரு 2 விசில் விட்டிங்கன்னா அப்படியே வாத்து அப்படியே பஞ்சு மாதிரி வெந்திருக்கும். இது நல்லா வேகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஹார்டாக இருக்கும். குக்கர் நம்ம வந்து வறுவல் செய்ய போகிறோம். இது என்னென்னா கிராஸ் கோழி, அதாவது பிராய்லர் கோழி இல்லை நாட்டுக்கோழியும் இல்லை, ரெண்டுக்கும் இடைப்பட்டது இந்த கோழி.
எழுதலா?
இது நல்லதே இல்லை, வேண்டாம்.
அம்மா, அந்த கோழி கடைக்கு போய் கோழி வாங்குனீங்களே, அனுபவம் எப்படி இருந்துச்சு?
அனுபவம் என்ன, போய் எல்லா கோழி வாங்கும்போது அந்த அந்த கூண்டில் வந்து காடை, இந்த மாதிரி வாத்து, இந்த நாட்டுக்கோழி எல்லாம் வச்சுருந்தாங்க.
நாட்டுக்கோழி, புறா.
பிராய்லர் கோழி. நாங்கள் வந்து இப்படி வாத்து கேட்டோமா, இன்னொருத்தவங்க வந்து காடை கேட்டாங்க. அவர் வந்து அந்த கூண்டை திறக்கும் போதே அதுக்கு தெரிஞ்சிருச்சு நம்ம இன்னைக்கு வேக தான் போகிறோன்ட்டு. அவர் அந்த அப்படியே ஒன்று மேலே ஒன்று ஏறிட்டு அப்படியே ஒளியுதுங்க. இன்னைக்கு நம்ம உயிர் தப்பிப்போமா அப்படிங்கிற மாதிரி அது பார்க்க. நாங்கள் இந்த வாத்து எடுத்தப்பையும் அப்படிதான், எடுத்தப்பையும் அப்படிதான். வாத்து அப்படியே போய் ஒரு வாத்து மேலே ஒரு வாத்து ஏற்றி உட்காந்துங்க, இன்னைக்கு நம்ம தப்பிச்சோமே எப்படியாதுன்னு. அதனால் அதை பார்க்கும்போது பாவமாக தான் இருக்குது. ஆனாலும் சாப்பிடுங்கிற ஆசையில் நம்ம சாப்பிட்றோம். இதுதான் அந்த அனுபவம். வச்சாச்சு. கடுகு போட்டு இதுக்கும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டுக்க, கொஞ்சம் ஒரு கருவேப்பிலை, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு வெங்காயம் போட்டு வதங்கட்டும். வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டு வதங்கட்டும். இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இப்போ சிக்கனை போட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். இதுக்கு வந்து உப்பு, மல்லித்தூள், சாம்பார் தூள், மிளகாத்தூள் எது வேணால் வச்சுக்கலாம். அது போட்டு ஒரு ஒரு கிண்டி கிண்டி ஒரு கிண்டி கிண்டி தண்ணியே ஊற்ற வேண்டாம்.
எவ்வளோ போடணும்?
சிம்மில் வச்சு இப்படியே வேக வச்சா அந்த கோழியில் இருக்க தண்ணியிலே வெந்துடும். இதை ஒரு 20 நிமிஷம் வேக வச்சுட்டு அப்புறம் காட்டுறேன். அது வந்து உங்களுக்கு பிடிக்கிற காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
ஒன்.
பாருங்க, வாத்து எவ்வளோ சூப்பராக வெந்திருக்காங்க பாருங்க, சல சலன்னு. இப்போ கொஞ்சம் தேங்காய் ஊற்றிக்கலாம்.
பாருங்க, தேங்காய் அரைச்ச தண்ணியும் தேங்காயும் ஊற்றிட்டோம். பாருங்க, ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் திக்காகவும் இல்லாமல் சூப்பரான இது அப்படியே சல சலன்னு ரெடி ஆயிடுச்சு. மேலே கருவேப்பிலை தூவிடலாம். அடுத்து இங்கே நம்ம செஞ்ச சிக்கன் பாருங்கள், ஒரு சட்டு தவிர தண்ணி ஊற்றலை, நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா பஞ்சு மாதிரி எந்திரிக்கலாம். பாருங்க, நம்ம வீட்டில் இன்றைக்கி சிக்கன் வறுவலும் அப்புறம் இது பேர் என்ன, வாத்து குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
வாத்து.
நம்ம வீட்டில் இன்றைக்கி மத்தியானம் சண்டே ஸ்பெஷல் ஆஃப்டர்நூன் லஞ்ச் என்னென்னா சுட சுட சாப்பாடு, அப்புறம் சூப்பரான வாத்து குழம்பு, சுவையான சிக்கன் வறுவல், அப்புறம் தயிர். இது ஏன்னா இது ரெண்டுமே சூடாக இருந்தாலும் தயிர் தான். எங்கள் வீட்டில் இதான் மதியம் லஞ்சு. வாங்க நீங்களும் சாப்பிடலாம்.